Sir, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி sir. Three lakh crore is our total budget. மூணு லட்சம் கோடி போடுறோம். நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி is what we collect money from the state. எழுபதாயிரம் கோடி the centre supports, grant and aids, கடன் எல்லாம் வந்து எழுபதாயிரம் கோடி இருக்கு சார். இன்னைக்கு இதுல Tasmac காம்பனன்ட் வந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்திருக்கு. அடுத்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குது. சோ நீங்க எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ரூபாய் சென்டர் கிவ்ஸ் you, அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி state supports itself. So state mobilise பண்ற ரெவன்யூ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. Again I'm coming back sir. State தானா சிட்டிசன் இருந்து மொபிலைஸ் பண்றது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, கடன் வாங்கினது அறுபது கோடி. சோ மொத்தமா ஸ்டேட்டினுடைய பொறுப்பு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி, சென்டர் கொடுப்பது எழுபதாயிரம் கோடி, மூணு லட்சம் கோடி. இப்ப ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில Tasmac மட்டுமே நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. சோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அப்படியே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற revenue will come down to one lakh ten thousand fifteen thousand. நீங்க அறுபதாயிரம் கோடி கடன் வாங்கின ஸ்டேட் இப்ப ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கணும். சோ இது வந்து ஒரு பேசிக் பிரிமைஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் Tasmac எவ்வளவு கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு. அதே நேரத்தில் தமிழ்நாடு வந்து எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன். I think before twenty twenty six will touch ten lakh crore debt. இந்தியாவில் ஒரு மாநிலம் ஹையஸ்ட் டெப்ட் நம்ம தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பத்து லட்சம் கோடி ரூபாய் டெப்டை நம்ம தொட போறோம். இப்ப Tasmac நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம். ஆமா சார், பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம். எப்படி sir? Day one nobody in the right mind can close Tasmac. நேரா வந்தோடனே கருநாகராஜன் எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உமானந்த அக்கா அல்லது நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க, டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு Tasmac ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க sir. Day one you close Tasmac will create more problems than owning a Tasmac. Tasmac திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும். காரணம் ஆய்வு சொல்லுது சார், எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்குள்ள பத்தொன்பது சதவீதம் அடிக்டா இருக்காங்க. So day one you close the Tasmac, you will create so many societal problem. People are addicts, people are drunk. அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க? சோ நான் Tasmac எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது, year one one third will go, year two two third will go, year three hundred percent will go. இப்போ ஒன் தேர்டு போயிருச்சு, டூ தேர்டு போயிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிருச்சுன்னா இயர் ஒன் தமிழ்நாடு ஃபுல்லா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஒரு தாலுக்குக்கு ஒன்னாச்சு ஓபன் பண்ணணும் sir. Parallelly this has to go.
So parallel de addiction centre நடக்கணும். You got to de addict him and send that person out. இது ஒரு பக்கம் பேரலா நடந்துகிட்டே இருக்கணும் சார். Tasmac ல வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளவு employment loss. You have to rebalance, you have to send them somewhere. அது நீங்க ஹெச்ஆர்என்சி வேற மூடுறேன்னு சொல்றீங்க, அங்க இருக்கிற ஸ்டாஃப் அவங்களையும் ரீபேலன்ஸ் பண்ணணும். So they also have to go. யாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க sir. You have to rebalance them. இந்த ரெண்டு வேலையும் பேரலா நடக்கணும். ஸோ இப்ப தமிழ்நாடுக்கு assuming day one first year we lose fifteen thousand crore revenue. இப்ப இது ஒரு பார்ட் சார். இப்ப பார்ட் பிக்கு வர்ற சார். ரெவென்யூ எப்படி ஒரு ஸ்டேட் ஜெனரேட் பண்ணுது அப்படிங்கறத உத்தரப்பிரதேஷ் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் sir. The number of people who go to Mecca, Saudi அரேபியால மெக்காக்கு போன வருஷம் போனவங்க ரெண்டு கோடி பேர் சார். மெக்கால போய் இஸ்லாமியர்கள், வேறு வேறு இஸ்லாமியர்கள் போய் மெக்காக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. சவுதி அரேபியாக்கு அதன் மூலமாக கிடைத்த revenue twelve billion dollar. The number of people who went to Vatican last year, eighty lakh. The number of revenue generated for Vatican City, three hundred fifteen million dollars. The number of people who went to Tirupati last year, two point five crore. Revenue generated thousand two hundred crore. இதுதான் மூணு மூணு இடம் தான் இந்தியா உலகத்துல அதிகமா ஃபுட்ஃபால் போய் மக்கள் வந்தாங்க, கடவுளை பார்த்தாங்க, அந்த நாட்டுக்காரனுக்கு சந்தோஷம், அப்பா பணம் வந்துருச்சுன்னா வருமானம் சார். திருப்பதி பொறுத்த வரைக்கும் the money doesn't go to a state or a country, it goes to a endowment structure. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். Now State Bank of India in its research report published last month, it says the number of people who will visit Ayodhya next year will be five crore. So Ayodhya is going to overtake Saudi ரெண்டு கோடி, Vatican City எண்பது லட்சங்க, Tirupati two point five crore, Ayodhya will attract five crore. இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியா போறனால யூபிக்கு என்ன லாபம்? Again the State Bank of India a calculative model, ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் மாடல் வச்சு they calculates this people will generate four lakh crore to U P state. சரி, ஓகே, அப்ப அந்த நாலு லட்சம் கோடி யாருக்கு போகுங்க? பூ விற்கிற அக்காக்கு, பஜ்ஜி விற்கிற அண்ணனுக்கு. அதையோ அயோத்தியா போறவங்க அயோத்தியா மட்டும் போக மாட்டாங்க, மதுரா போவாங்க, வாரணாசி போவாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. ஸோ ஃபுல்லா தேவ் கால்குலேட்டட். அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்காரனுக்கு பிசினஸ், ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு ரொட்டி சாப்பிடுவாங்க, ஒரு சமோசா சாப்பிடுவாங்க. So the the cumulative economic output this five crore people will generate in Ayodhya is four lakh crore. U P state கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம் வரும்? Again the State Bank of India has calculated it will earn twenty-five thousand crore. Sir, எனக்கு தெரிஞ்சு the most powerful startup is Ayodhya temple. You invested thousand eight hundred crore. You invested thousand eight hundred crore. Year one returns of four lakh crore, tax of twenty-five thousand crore. பாருங்க, தமிழ்நாட்டுல எத்தனை டெம்பிள் இருக்கு சார், எத்தனை டெம்பிள் இருக்கு. Just imagine, you have to utilize the potential. எவ்வளவு டூரிஸ்ட் பொட்டன்ஷியல் இருக்கு. இது எதுவுமே நீங்க tap. Would you believe sir, the mining of the state earns thousand crore to the state.
மைனிங் வந்து வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் கணக்கு காட்டியிருக்காங்க பட்ஜெட்ல. ஆனா ஹைகோர்ட்ல போய் சாண்ட் மைனிங்ல கவர்மெண்ட் லாஸ் மட்டுமே ஒரு பீரியடுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி காட்டியிருக்காங்க. So mining we believe is a one lakh crore potential in our state. நம்ம நம்ம ஊர்ல மைனிங் மட்டும் ஒரு லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நாங்க டீடைலா வேலையெல்லாம் உட்காந்து ஒரு டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணோம் சார். நிறைய ப்ரொஃபஷனல்ஸை கூப்பிட்டு ஒரு three hundred fifty page document which is available in B J P website. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது my kind request to all of you, you should go to Tamil Nadu B J P website, download கள்ளுக்கடைகளை திறந்தால் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு ஒரு முன்னூத்தி ஐம்பது பேஜுக்கு ஸ்கெட்ச் பண்ணியிருப்போம். ஒரு பனைமரத்தை கால்குலேட் பண்ணி சார், தமிழ்நாட்டினுடைய மொத்த பனைமரத்தை கால்குலேட் பண்ணி, ஈல்டு பொட்டன்ஷியல் கால்குலேட் பண்ணி, அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் மைனஸ் பண்ணி நூத்தி முப்பத்தி எட்டு பொருட்கள் எடுத்திருப்போம். அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தனியாக ஒரு இது கொடுத்து sir, we have said we will generate one lakh five thousand crore. கள்ளுக்கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து Tasmac மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. ஒரு லட்சம் கோடி Tasmac டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. இவங்கள உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டிஷர்ட்ல ஆடெல்லாம் போட்டு வர்றாருல சார், அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. ஒரு லட்சம் கோடி ரூபாய் Tasmac கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே Tasmac கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் Tasmac கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் Tasmac கு லிக்கர் கொடுக்கணும். So forty four percent of TASMAC's off take, நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். Tasmac னுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்க கிட்ட இருக்கு, அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இரண்டு ஆண்டு Tasmac னுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். ஐயாயிரத்தி முந்நூறு கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the Tasmac model. நாற்பத்தி நான்கு பர்சன்ட் Tasmac னுடைய sales, it comes from three companies which are directly owned by D M K people. Directly owned by. இதெல்லாம் நம்ம எம்ஆர்ஓ டிஃபமேஷன் சூட் போதெல்லாம் சார், வர காலத்துல இந்த டேட்டாலாம் நாங்க கோர்ட்ல கொடுப்போம். You will see. மூன்று பேருடைய நிறுவனம் தான் Tasmac னுடைய நாற்பத்தி நான்கு சதவீத சேல்ஸ். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் Tasmac கை மூடி ஆகணும் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் Tasmac ல வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். It is hundred percent doable. அதுவும் நல்லா ஆடிட்டர் இல்ல சார், நீங்களாம் auditor. I am some engineering fellow, some M B A fellow. எங்க டீமே உட்கார்ந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா all of you professionals, you can easily balance it. தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே Tasmac க மூடிட்டீங்கன்னா ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்றாங்கல்ல சார், இதான் தமிழ்நாட்டினுடைய சிங்கிள் பிக்கெஸ்ட் ஒயிட் லை. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க நம்முடைய வெப்சைட்ல நம்முடைய கள்ளுக்கடைகள் திறக்கக்கூடிய அந்த கான்செப்ட் ஒயிட் பேப்பரை நீங்க பார்க்கணும். முதலமைச்சருக்கு நாங்க அனுப்பிச்சோம், ரெண்டு காப்பி அனுப்பிச்சோம். We asked a time from the Honorable Chief Minister. We said the expert committee will come and sit with you. We will debate and discuss. It is eminently doable. எங்களுக்கு எதுவும் பொலிட்டிக்கல் கிரெடிட் வேண்டாம், நீங்க பண்ணுங்கன்னு சொன்னோம். Is yet to give time. Governor சாருக்கு ஒரு காப்பி கொடுத்திருக்கோம், ஒரு காப்பி வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணிருக்கோம் சார்.